வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பிறக்கும் இந்த புதிய ஆண்டில் உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷமும் வளமும் பெற்று புதிய இலக்குகள் புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி பதினாறு அன்று பஞ்சமி திதியில் மகம் நட்சத்திரத்தில் கௌலவம் கரணத்தினில் சித்தயோகம் கூடிய நன்னானில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது புத்தாண்டின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது போது குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் ராகுபகவான் மீனராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் புதன் செவ்வாய் சூரியன் தனுசு ராசியிலும் சுக்கரன் விருச்சிகராசியிலும் சந்திரன் ராசியிலும் கேது பகவான் கன்னிராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர் மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்றார் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்கரகதி அடைகின்றார் இதனால் அனைத்து ராசிகாரர்களுக்கும் யோகம் அடைவார்கள் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதி அடைந்து பின் நேர்கதி அடைகிறார் விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி வகை சூடும் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் கிரகநிலைகள் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் சகோதரஸ்தானத்தில் ராகு பகவானும் சுகஸ்தானத்தில் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதனும் போகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயும் உள்ளனர் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும் ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேசராசியையும் ஏழாம் பார்வையாக சிம்மம் ராசியையும் பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிடுகிறார் பிறக்கின்ற ஆங்கில வருட புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் பிறக்கும் உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது சோம்பலால் சில செயல்களில் தாமதம் ஏற்படும் மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறையும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை உண்டாகும் சுகபோக விஷயங்களில் நாட்டம் ஏற்படும் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும் பலதரப்பட்ட மக்களின் தொடர்பு கிடைக்கும் வழக்கு சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் மனை சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும் தொழில் நிமிர்த்தமான புதிய சிந்தனைகள் உண்டாகும் அரசு தொடர்பான பணிகளில் காலதாமதம் ஏற்படும் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சிறு சிறு இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும் சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும் பழைய நினைவுகளால் ஒருவிதமான பதற்றம் ஏற்பட்டு நீங்கும் தியானம் மற்றும் சிறு அளவிலான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும் வாகன பழுதுகளை அவ்வப்போது சரி செய்து கொள்ளவும் பெண்கள் பெண்களுக்கு சகோதரர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் தூர பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும் சுவகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அலைச்சலுக்கு பின்பு கைகூடும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் நுட்பமான பணிகளை துரிதமாக செய்து முடிப்பீர்கள் செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் கைகூடும் வியாபாரப் பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும்